வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO 21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Karnataka பாஜகவினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப திருப்பதியில இப்படி நடந்தனால கர்நாடகாலயும் நிறைய கோவில்கள் இருக்கு, அதனால இங்கேயும் இருக்கிற கோவில்கள்ல என்னென்ன பிரசாதங்கள் வழங்கப்படுது அப்படின்றத கண்டிப்பா ஒரு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது தொடர்பா தமிழகத்துல வந்து ஏதாவது டெஸ்ட், அதாவது பழனி இல்லாம வேற ஏதாவது கோவில்கள்ல இந்த மாதிரி பண்ணணும்னு பாஜக ஏதாவது முன்னெடுப்பு எடுக்கு?
எல்லா கோயில்லையும் பண்ணணுங்கிறோம். எல்லா கோயில்லையும் பிரசாதங்களை டெஸ்ட்டுக்கு அனுப்பணும், அது வாங்கக்கூடிய மூலப்பொருள்களை ஆய்வு பண்ணணும். இந்த திமுக அரசாங்கம் வந்ததிலிருந்து இந்த கோயில் மேல நடக்கக்கூடிய தாக்குதல் அதிகமாயிட்டே இருக்கு, குறையவே இல்லை. அதனால வந்து இதுல புனிதத்தன்மை இருக்கா, இவங்க கொடுக்கக்கூடிய சப்ளைல அந்த பொருள்கள்ல தரமானதா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா
ஆனா இவங்க ஆட்சியில தானங்க முருகன் மாநாடெல்லாம் நடத்தியிருக்காங்க.
முருகன் மாநாடு என்ன பண்ணுனாங்க சொல்லுங்க?
அவங்க கூட்டணி கட்சிகளை எதிர்த்தாங்க, விசிகா போன்ற கட்சி இருந்தாலும் அவங்க முன்னெடுத்து பண்ணாங்களே இல்ல.
இல்லைங்க, அது ஓட்டு அரசியலுக்காக பண்ணாங்க. எங்க தலைவர் தெளிவா சொன்னார், முருகரை தொட்டார் கெட்டார் அப்படின்னாங்க. முருகர் மேல நீங்க முழுமையான நம்பிக்கை இருந்து அந்த மாநாடு நடத்தினீங்கன்னா எந்த தவறும் கிடையாது. முருகனை வந்து நீங்க வேணும்னு விளையாட்டு பொருளா நினைச்சீங்கன்னா முருகன் கண்டிப்பாக உங்களுக்கு கேடு செய்வார் அப்படின்னு. அதுதான் நடக்குது இன்னைக்கு திமுக. இன்னைக்கு பாருங்க, உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு 6 மாசமா போராடுறாங்க. நடக்குதா? துரைமுருகனே தடுத்து நிறுத்திக்கிறார்.
ஆனா அதே அவர் தானே சொல்லியிருக்காரு, அவர் வரட்டும், இன்பநிதி வரட்டும், அவர் புள்ள வரட்டும், அதெல்லாம் பார்த்துட்டு தான் போகணும்னு ஆசைப்படுறேன்.
யாரு வேணா வரட்டும், என் காலத்துல வர வேண்டாங்கிறார். இன்னைக்கு நீங்க ஒரு நிருபர் கேட்கிறார், துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் வருவார், ஏத்துக்குவீங்களா, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு. எனக்கு கேள்வியே புரியலைங்கிறார். கேள்வி தெரிஞ்சா தானே பதில் சொல்லணும், கேள்வியே புரியலைங்கிறார். ஒரு மூத்த அமைச்சர், கட்சிக்காக 50 வருஷமா உழைத்த ஒரு தலைவர், அவரை முதலமைச்சர் ஆக்காம நேத்து வந்த ஆதவ அர்ஜுனா சொன்ன மாதிரி நேத்து வந்த துணை சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்த அவரை உதயநிதியை கொண்டு வந்து இன்னைக்கு முதல்வர் துணை முதல்வர் ஆக்குறீங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு நிலை? இதுதான் உங்க சமூக நீதியா?
அதே இல்லைங்க, அதே மாதிரி பார்த்தா
50 வருஷமா கட்சிக்காக உழைச்சவன் தெருவில் இருப்பாங்க. நேத்து கட்சிக்கு வந்தவங்க இன்னைக்கு துணை முதல்வர் ஆவாங்க. இதுதான் சமூக நீதியா?
அதேதான் அதை பேசுற ஆதவர்ஜுன் அவர்களும் விசிகால வந்து இப்பதான் அவரும் வந்தார். அவர் வந்தோடனே அவர் பொதுச் செயலாளராக உட்கார வச்சிருக்காங்க.
அது
25 வருஷமான கட்சி அவரை உட்கார வச்சிருக்காங்க. அவர் எப்படி இவரை பத்தி பேசலான்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
விசிகா வந்துங்க பணத்துக்காக கட்சி நடத்துறவங்க. பணம் நடச்சா போதும், புரியுதுங்களா? கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. ஆதவ அர்ஜுன் பணம் கொடுத்தாங்க, பெரிய போஸ்ட் கொடுத்தாங்க, சரிங்களா? ஆனால் ஆதவ அர்ஜுன் சொன்ன கருத்துக்கள் முழுமையாக ஏற்கப்படணும்.
அதாவது வந்து கட்சிக்காக, திமுகங்கிற கட்சிக்காக இத்தனை கட்சி குலைச்சிருக்காங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கோங்களேன், போன தடவை மெஜாரிட்டியோடு இருந்தோம் நம்ம.
ம்.
அப்போ நம்ம வந்து சிராக் பாஸ்வான் அவர்களுடைய தந்தையார், அவருக்கு நம்ம வந்து பதவி கொடுக்கலையா?
ம்.
மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கலையா?
ம்.
நிதிஷ்குமார் அவர் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு பதவி கொடுக்கலையா?
ம்.
யோசிச்சு பார்க்கணும், சரிங்களா? அப்போ இப்போ இன்னைக்கும் கூட்டணி தான் நடக்குது மத்திய அரசுல.
ம்.
ஆனா இங்க மாநில அரசுல இவ்வளவு 10-15 கட்சிகள் சேர்ந்து உழைச்சு ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தை அவங்க மட்டும் அனுபவிக்கிறாங்க.
ம்.
அதனால கூட்டணி வேணும்.
ஆனா இன்னொன்று இருக்குல்ல, விசிகா ஒரு 2% தான் கொடுத்துருக்காங்க, 2 எம்பியை கொடுத்துருக்காங்க அப்படின்றப்போ அதை வச்சுட்டு நீங்க ஒரு பதவி ஆசைப்படக்கூடாது இல்லையா?
நாங்கள் விசிகாவுடைய அதே ஆதவ அர்ஜுன் என்ன சொல்றாரு, வட மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 58ல 50 இடங்கள்ல வந்து எங்களுக்கு 60% ஓட்டு இருக்குதுங்கிறார்.
விசிகா தான் சார். ம்.
சரிங்களா? ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 1.50லேருந்து 2 லட்சம் ஓட்டு வாங்கியிருப்பார் ஒரு எம்எல்ஏ. 60% ஓட்டுன்னு எவ்வளவு?
ம்.
1,20,000 ஓட்டு விசிகாக்கு இருக்குங்கிறார்.
ம்.
புரியுதுங்களா? அப்படி விசிகாக 1,20,000 ஓட்டு இருந்தா நீங்க தனியா நிக்க வேண்டியதானே?
ம். இவங்களாலையும் தனியா நிக்க முடியாது.
நிக்கல, நிக்காம கூட்டணி நிற்கிறாங்க. இவர் சொன்ன கருத்து பிரகாரமே 1,20,000 ஓட்டுக்கள் ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதியில் இருந்தது அப்படின்னா, அப்ப மீதி இருக்கக்கூடிய 10ல இருந்து 12 கட்சிகள் சேர்ந்து வாங்கின ஓட்டு 80,000 அப்படின்னா, திமுக வாங்கின ஓட்டு வெறும் 8,000 மட்டுமே விசிகாவோட கணக்கு பிரகாரம்.
ம். ம்.
அப்ப திமுகவுடைய நிலைமை எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
அப்ப திமுக இந்த இடத்துல தனித்து நின்று வரக்கூடிய தேர்தலில் எங்களுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு காமிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. செய்வாங்களா திமுக காரங்க?
ம்.
ஆதவ் அர்ஜுன் சொன்ன மாதிரி எங்களுக்கு 60% டீம் விசிகா கிடையாது, விசிகா தனியா போயிருங்க, நாங்க தனியா நிக்கிறோம், டிஎம்கே எவ்வளவு ஓட்டுருன்னு நாங்க தனியா நின்று காமிக்கிறோம் அப்படின்னு திமுக காரர் நின்று காமிப்பாங்களா?
அதான் ஆர் ராசா அவர்கள் சொல்றாரு, நானும் திருமாவளவனும் வந்து 40 வருடங்களா நாங்க வந்து சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம் இந்த அரசியல்ல. சோ இப்ப புதுசா வந்தவங்களுக்கு இதை பத்திலாம் தெரியாது, திருமாவளவன் அவர்களுக்கு இந்த கருத்து இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பலரும் என்ன சொல்றாங்க, திருமாவளவன் அவர்கள் ஆதவர்ஜுன் வந்து தூண்டி விட்டு அவர் தான் இதை பேச வைக்கிறாரு அப்படின்ட்டு பேசுறாங்க.
அதாவதுங்க, ஆராசா அவர்கள் வந்து என்ன சொல்றார், புதுசா வந்தவர் இந்த மாதிரி கருத்து சொல்லிக்கிறார். அடுத்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகியை பார்த்து அவரை வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிறாரு, நீங்க கட்டுப்படுத்தணும்னு எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
உங்க கட்சியில் இருக்கிற உதயநிதி அவர்கள் சொல்றது நீங்க கேட்கறீங்கல்ல, உதயநிதி அவர்கள் சொல்றது பெரிய மூத்த அமைச்சர்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைக்கிறீங்களே.
ம். ம். ம்.
அப்ப அடுத்த கட்சியில புதுசா வந்த ஒரு நிர்வாகியை நாவடக்கமும் வேணும், அந்த அவரை வந்து அடக்கி வைங்க, அவரை கட்சி விட்டு நீக்குங்க, நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்கிறேன் நான்.
ம். அதான் அவர் சொல்ல, எனக்கும் திருமாவளவனுக்கும் இருக்க அந்த நட்பு எங்களுக்கு தெரியும், அவர் இந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்க மாட்டார் திருமாவளவன் அவர்கள். ஆதவர்ஜுன் அவர்கள் தான் தேவையில்லாம இந்த மாதிரி பேசுறாரு.
அதாங்க அவர் ஆசா என்ன சொல்லுகிறார், திருமாவளவன் எலும்பு துண்டுக்காக அலையக்கூடிய ஒரு நபர், சரிங்களா, அறிவாலய வாசல் நிற்கக்கூடியவர்.
ம். ம்.
அவரை பத்தி எங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். 2 சீட்டுக்கு 3 சீட்டு கொடுத்தா வாங்கிட்டு உட்காந்துக்குவாரு.
ம்.
அவருக்கு வந்து எந்த விதமான தலித் மக்களை பத்தி எந்த விதமான கவலையும் கிடையாது. அவருக்கு தேவை எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி, என்னான்னு பார்த்துட்டு தான் இருக்கிறேன் 40 வருஷமா அவரை அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படித்தான் சொல்லியிருக்கிறார் அவர்.
அது உங்களுடைய கருத்து, அவர் அப்படி பேசல.
அவர் அப்படிதான் சொல்லியிருக்கார். வேற என்ன அவருக்கு இருக்குது? சரி, திருமாவளவனுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னங்க? தலித் மக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவரா?
ஆமா.
எங்க உழைக்கிறார் அவர்? தலித் மக்களை
இப்பதான் மது ஒழிப்ப கையில எடுத்திருக்காரு. அதுக்கான முக்கியமான அச்சாணி அவங்க கள்ளக்குறிச்சியில தலித் மக்கள்.
சார், மது ஒழிப்பே வந்து திமுக அரசாங்கம் தான் கட்சி அந்த மதுக்கடையை நடத்துறாங்க. அப்ப நீங்க ஒழிக்கிறதா இருந்தா திமுக அரசாங்கத்தை பார்த்து இப்ப நீங்க ஒழிக்கணும், எல்லா கடையும் மூடுங்க, இல்லைன்னா உங்க கூட கூட்டணி வச்சுக்குமான்னு தைரியமா சொல்ல வேண்டியதுதானே.
என்ன சொன்னாங்க, கூட்டணி கணக்கு வேற, இது வேற. அதான் நாங்க வந்து சென்ட்ரல வந்து புஷ் பண்ண போறோம் மத்திய அரசை. மத்திய அரசு எல்லா மாநிலத்திலயும் இது கொண்டு வரக்கூடாதுன்னு போட்டாச்சுன்னா இவங்க கண்டிப்பா பண்ணிதானே ஆகணும் அப்படின்றாங்க.
சரி, மத்திய அரசாங்கம் நீட்டு தேர்வு கொண்டு வந்தாங்க, இந்தியா ஃபுல்லா ஒரே தேர்வு தான், ஏன் எதிர்க்கிறீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் எதிர்க்கிறீங்க?
இங்க பல மரணங்கள் ஏற்படுதுன்னா நீட்டை வந்து எதிர்க்கிறோம்.
புதிய கல்விக் கொள்கை இந்தியா ஃபுல்லா ஒரே புதிய கல்விக் கொள்கை, எங்க படிச்சாலும் ஒரே மாதிரி படிங்க, ஏன் எதிர்க்கிறீங்க? இது எல்லாம் எதிர்ப்பீங்க. மது ஒழிப்பு மட்டும் வந்து தேசிய லெவலில் கொண்டு வந்தா ஒத்துக்குவீங்க. எவ்வளவு பித்தலாட்டம் பார்த்தீங்களா இல்லையா? இங்க மதுக்கடையை நடத்துறது திமுக அரசாங்கம், அரசாங்கம் தான் நடத்துது. அரசாங்கம் என்னைக்கு நினைச்சாலும் மது வந்து மாநில பட்டியல் தான் இருக்குது, என்னைக்கு நினைச்சாலும் இழுத்து மூடலாம், சரிங்களா? பக்கத்து மாநிலத்தில் இழுத்து மூடினா தான் நான் மூடுவேங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம்.
இப்ப குஜராத், பீகார்லாம் நடந்திருக்கு. அது மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் நடக்கணும்.
குஜராத், பீகார், அதுதான் சொல்றேன்.
அதுக்காக நாங்க சென்ட்ரல்ல வந்து புஷ் பண்றோம்.
குஜராத் பீகார் வந்து குஜராத் வந்து மத்திய அரசாங்கம் செஞ்சாதான் மோடி வந்து மதுவிலக்கு பண்ணுவேன்னு சொன்னாரா? அவர் பண்ணி காட்டலையா? அந்த மாதிரி நீங்களும் முன் உதாரணமா மாறுங்க. பாருங்க, தென்னிந்தியால முதல் மாநிலமா தமிழ்நாடு மதுவிலக்கு கொள்கை கொண்டு வர்றோம், மது ஒழிக்கிறோம், செஞ்சு காமிங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? ரெண்டு மாநிலமே, நீங்க சொன்ன ரெண்டு மாநிலமே, பீகார் ஆகட்டும் குஜராத் ஆகட்டும், ரெண்டுமே பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம், செஞ்சு காமிச்சுக்கிறோம்.
குஜராத். ம்.
திருமாவளவன் உண்மையாலுமே வந்து மக்களுக்காக போராடக்கூடிய தலைவராக இருந்தால் அவர் வந்து பிஜேபி சைடில் வந்து நின்றுக்கணும்.
ம்.
பிஜேபி வந்து மது ஒழிப்புக்காக போராடக்கூடிய கட்சி, மது ஒழிப்பை முழுமையாக செயல்படுத்தக்கூடிய கட்சி, தலித் மக்களை சிஎம் ஆகக்கூடிய ஒரு கட்சி, தலித் மக்களுக்காக அதிக மினிஸ்டர்களை கொடுக்கக்கூடிய கட்சி, தலித் மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சி.
ம்.
அண்ணல் அம்பேத்கர் அவருடைய 5 இடங்களை வந்து தேசியமயமாக்கி இன்னைக்கு வந்து பொதுமக்களுடைய பார்வைக்காக வச்ச கட்சி. அதனால நான் அவரு கூட தான் நிற்பேன் அப்படின்னு திருமாவளவன் வந்திருந்தாருன்னா உண்மையான மனசு. அதை விட்டு போட்டு பிஜேபி வந்து இவ்வளவும் செஞ்ச பிஜேபி மதவாத கட்சியா, அந்த தலித் மக்களை மட்டுமே வச்சு அரசியல் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் அந்த மக்களுக்காக ஒண்ணுமே செய்யாம, வேங்கை வயல் பிரச்சனைக்காக இது வரைக்கும் வாயே திறக்காத திருமாவளவன், புரியுதுங்களா?
ம்.
இப்போ பொன்னேரி பக்கத்துல திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அந்த தலித் மக்களை கோயிலுக்குள்ளேயே விட வைக்கல, புரியுதுங்களா? சேலத்துல திமுக நிர்வாகி தலித் மக்களை கோயிலுக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசினார். அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அந்த திருமாவளவன் சமூக நீதி காவலரா? என்ன பித்தலாட்டம் பார்த்தீங்களா இல்லையா?